simmam ராசி அன்பர்களே, இனிய வணக்கம். சிம்மம் ராசிக்காரர்களை பொறுத்த அளவுக்கு இந்த ஒரு நேரத்துல உங்களுடைய ராசியில சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கிறார். இதனால் மிக பெரிய அளவில் உங்களுக்கு நன்மைகள் இந்த ஒரு நேரத்துல காணப்பட போகிறது. இதனால் நீங்க நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு சில நல்ல செய்திகள் உங்களுடைய வீடு தேடி வரும். நீண்ட நாட்களாக தள்ளி சென்ற காரியங்கள் அனைத்திற்கும் ஒரு விடுதலையானது கிடைத்து நீங்க நினைத்தது போல் அந்த காரியங்களில் உங்களுக்கு வெற்றியானது இந்த ஒரு நேரத்தில் கிடைக்கும். சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியில் 3வது மற்றும் 10வது வீட்டின் உரிமையாளராக இந்த ஒரு நேரத்தில் காட்சியளிக்கின்றார். இதனால் சுக்கிர பகவான் பலத்துடன் இருக்கின்றார். இதனால் உங்களுக்கு மிக பெரிய அளவில் நன்மைகள் இந்த ஒரு நேரத்துல உங்களை தேடி வரும். 3ஆம் வீட்டில் இருப்பதனால் நல்ல பலன்கள் இந்த ஒரு நேரத்துல உங்களுக்கு கிடைக்கும். உங்களிடமிருந்து விலகி சென்ற நண்பர்களோ உறவினர்களோ, ஏன் உங்களுடைய கணவன் மனைவி பிரச்சனைகளுக்கோ, இல்லை என்றால் உங்கள் உடனே இருந்த உங்களுக்கு பிடித்த நபர் இந்த ஒரு நேரத்துல உங்களை விட்டு சென்ற நபர் கட்டாயம் உங்களை தேடி வருவார். அப்படிப்பட்ட ஒரு நேரமாக சிம்மம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு நேரமானது விளங்குகின்றது. கட்டாயம் உங்களுக்கு இந்த ஒரு நேரம் நீங்கள் நினைத்தது போல் உங்களுக்கு இங்கே பெரிய அளவில் நன்மைகள் ஏற்பட போகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த ஒரு நாளானது சிம்மம் ராசி அன்பர்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதைத்தான் நாம் இந்த வீடியோவில் முழுமைக்கும் காணப்போகிறோம். நீங்க ஏதாவது ஒரு வழக்கோ இல்லைன்னா ஏதாவது ஒரு பிரச்சனையில சிக்கியிருந்தீங்க அப்படின்னா அந்த ஒரு பிரச்சனையில உங்களுக்கு சாதகமான தீர்ப்பானது கிடைக்கும். உங்கள் மீது தவறு இருந்தாலும் சரி, தவறு இல்லாமலும் உங்கள் மீது சில வழக்குகள் நிலுவையில இருந்து கொண்டிருக்கும். அது சொத்து பிரச்சனையாக இருக்கலாம், இல்லைன்னா உங்களுடைய வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், குடும்பத்துல விவாகரத்து பிரச்சனைகள் என எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வழக்குல இந்த ஒரு நாள்ல ஒரு நல்ல தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். இதனால் இங்கே பெரிய அளவுல நீங்களும் உங்களுடைய குடும்பமும் மிகவும் சந்தோஷம் அடையக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு இந்த ஒரு நேரமானது காட்சியளிக்கும். அது மட்டுமல்லாமல் குடும்பத்துல மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது விளங்கும். நீண்ட நாட்களாக நீங்க நினைத்த சில சுபகாரியங்கள் இந்த ஒரு நேரத்துல நடக்கும். குடும்பத்துடன் இந்த ஒரு நேரத்தில் கோவில் குளங்களுக்கு சென்று வரக்கூடிய ஒரு நேரமும் உங்களுக்கு கட்டாயமாக கிடைக்கும். ஒருவருக்கொருவர் மனமிட்டு இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் குடும்பத்தில் இருக்கின்ற அனைவருமே பேசி சிரித்து மகிழக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது கட்டாயம் விளங்கும். உடல் நலத்துல இத்தனை நாட்கள் வர சின்ன சின்ன பிரச்சனைகள் தொடர்ந்து உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டேதான் இருக்கும். அதுவும் காய்ச்சல், சளி இந்த ஒரு நேரத்துல இந்த ஒரு கிளைமேட்டுக்கு தொடர்ந்து உங்களுக்கு ஏதாவது உடல் ரீதியா பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். கால் வலியாக இருக்கட்டும், மூட்டு வலியாக இருக்கட்டும், முதுகு வலி என ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் தொடர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில இருந்து கொண்டே இருந்தது என்றால் இதற்கப்புறம் வருகின்ற காலகட்டங்கள்ல உங்களுடைய உடல் ஆரோக்கியம் எவ்வளவு இது வரைக்கும் நீங்க எவ்வளவு நோய் நொடிகள் உங்களுக்கு தாக்கியிருந்தாலும் சரி, இனி வருகின்ற காலகட்டங்களில் அந்த நோய் நொடிகளிலிருந்து ஒரு விடுபாடு உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். இதனால் உங்களுடைய உடல் ஆரோக்கியமும் நீங்கள் நினைத்தது மாதிரி உங்களுடைய உடல் ஆரோக்கியம் கட்டாயமாக உங்களுக்கு அமையும்.
இந்த ஒரு நேரத்துல உங்களுடைய தம்பதிகளிடையே இருக்கக்கூடிய அன்பு இன்னும் உங்க இருவருக்கும் இடையில் இருக்கின்ற அந்த அன்பானது நீங்கள் நினைத்ததை விட ஒருவருக்கொருவர் வைத்திருக்கும் அன்பு இன்னும் அதிகமாக கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு இந்த ஒரு காலமானது கட்டாயம் விளங்கும். பிள்ளைகள் நீண்ட நாள் கேட்டு கொண்டிருந்ததை இந்த ஒரு நேரத்துல நீங்க வாங்கி கொடுப்பீங்க. அதுவும் அவங்களுக்கு அது சரியா இருக்குமா சரியா இருக்காதா, இதனால அவங்களுடைய எதிர்காலம் பாதிக்குமா இல்லையா அப்படிங்கிறத உணர்ந்து நீங்க இந்த பொருட்களை அவங்களுக்கு வாங்கி கொடுப்பது மிகவும் நல்லது. அவர்கள் கேட்டாங்க அப்படின்னு உடனே நீங்க வாங்கி கொடுத்துடாதீங்க. இதனால அவங்களுக்கு எப்பேற்பட்ட நன்மைகள் ஏற்படும், எப்பேற்பட்ட தீமைகளும் ஏற்பட போகிறது என்பதை அறிந்து அவங்களுக்கு அதை வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு மிகவும் நல்லது. எனவே எது செய்தாலும் சரி அது உங்களுடைய குழந்தைகளின் நன்மைக்கு சம்பந்தமா இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சா மட்டும் அதை நீங்க வாங்கி கொடுங்க. நீண்ட நாட்களா நம்முடைய குழந்தைகள் அதை கேட்டுக்கிட்டே இருக்காங்க, அதை நம்மளால இப்போ வாங்கி கொடுக்க முடியும்னு வாங்கி கொடுத்துடாதீங்க. அப்படி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய குழந்தைகள் தீமையான வழிகளில் செல்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். எனவே அனைத்தையும் அறிந்து இந்த ஒரு நேரத்துல நீங்க வாங்கி கொடுப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. நீங்க ரொம்ப நாளா நினைத்து கொண்டிருந்திருப்பீங்க, எப்படியாவது கடன் வாங்கியோ லோன் வாங்கியோ இந்த ஒரு இடத்த வாங்கணும், இல்லைன்னா சொந்தமா உங்களுக்குன்னு வீடு கட்டணும். இந்த சிம்மம் ராசிக்காரங்களை பொறுத்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில இத்தனை நாட்கள் வர ஏதாவது வாடகை வீட்டிலேயோ உங்களுடைய சொந்த ஊரை விட்டு வெளியூருக்கு சென்றுதான் உங்களால பிழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு எப்பொழுதும் ஏற்பட்டு கொண்டிருந்திருக்கும். ஆனா இந்த ஒரு நேரத்துல நீங்க நினைத்த மாதிரி வீடையோ இல்லைன்னா இடத்தையோ உங்களால வாங்கணும் அப்படின்னு நீங்க ரொம்ப நாளா நினைத்து கொண்டே இருந்திருப்பீங்க. அதற்கான ஒரு சூழ்நிலையானது கட்டாயம் இந்த ஒரு நேரத்தில் அமையும். அதற்கு தேவையான பணமாக இருக்கட்டும், தேவையான உதவி இந்த ஒரு நேரத்துல உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் லோன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இந்த ஒரு நேரத்துல விலகும். நீங்கள் நினைத்த மாதிரி லோனானது இந்த ஒரு நேரத்தில் வங்கியிலிருந்து கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். லோன் உங்களுக்கு வேணும்னா இந்த ஒரு நேரத்துல நீங்க போயிட்டு கட்டாயம் கேளுங்க, உங்களுக்கான ஏற்பாடுகள் கட்டாயமாக நடக்கும். இதன் மூலம் நீங்கள் நினைத்த மாதிரி வீடோ அல்லது இடத்தையோ வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். ஆனா நீங்க அந்த ஒரு வீடோ நிலமோ வாங்கும் பொழுது நீங்க எதிர்பார்த்த மாதிரி வாங்கணும். அனைவருமே சொல்றாங்க அப்படின்னு மற்றவங்க பேச்சை கேட்டு வாங்காதீங்க. எந்த இடத்துல வாங்கினா உங்களுக்கு நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறத அறிந்து நீங்க வாங்குனீங்கன்னா உங்களுக்கு மிகவும் நல்லது. இல்லைன்னா மற்ற நபர்கள் உங்களை ஏமாற்றிட்டு செல்வதற்கும் இந்த ஒரு நேரத்தில் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். இந்த சிம்மம் ராசி நேயர்களுக்கு இந்த ஒரு நேரத்துல குடும்ப பெருமையை உயர்த்துவதற்கான ஒரு வாய்ப்பானது உங்களுக்கு கிடைக்கும். அதாவது உங்க வீட்டுல இத்தனை நாட்கள் வர எத்தனையோ நபர்கள் வேலைக்கு சென்று கொண்டிருந்திருப்பாங்க. எத்தனையோ நபர்கள் உங்களுடைய வீட்டுல கூட்டு குடும்பமா கூட நீங்க இருக்கலாம். அப்படி இருந்தாலும் சரி, உங்களுடைய உயர்வு இந்த ஒரு நேரத்துல உங்களுடைய குடும்பத்துக்கு பெரிதா தேவைப்படும். உங்களுடைய உதவியானது உங்களுடைய குடும்பத்துக்கு தேவைப்படும். இதனால உங்களுடைய குடும்பமும் உங்களை ரொம்ப ஒரு உயர்வான இடத்துல உங்களுடைய பெருமையை இந்த ஒரு நேரத்துல உங்களுடைய குடும்பம் முழுவதும் மற்றவங்ககிட்ட கூறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சிம்மம் ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய குடும்பத்தில் இந்த ஒரு நேரத்தில் கட்டாயமாக அமையும். அது மட்டும் இல்லாம உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு எப்பேற்பட்ட நோய் நொடிகளோ அவர்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாம அவங்கள நல்லபடியா நீங்க பாத்துக்கிடுவீங்க. இதனால உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவர்கள் வந்து உங்கள் மீது ஒரு மரியாதை வந்து மற்ற நபர்களை விட உங்கள் மீது கொஞ்சம் அதிகமாகவே வச்சிருப்பாங்க. இந்த ஒரு நேரத்துல உங்களுக்கு கோபங்கள் அதிகமா ஏற்படும். அதுவும் வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கட்டும், இல்லைன்னா உங்களுடைய வீட்டுல இருக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு நேரத்துல கோபம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமா வரும். அதுவும் ஏதாவது தவறு செய்யறாங்க அப்படின்னா அது உங்களால பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது. இதனால இந்த ஒரு நேரத்துல உங்களுக்கு கோபம் அப்படிங்கிறது ரொம்பவும் அதிகமாகவே இருக்கும். அந்த ஒரு கோபத்தை எப்படி கண்ட்ரோல் செய்யணும் அப்படிங்கிறத அறிந்து நீங்க இந்த ஒரு நேரத்துல கண்ட்ரோல் செய்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. உங்களுடைய கோபத்தை எப்பொழுதும் நீங்க இழக்கவே கூடாது. முடிந்த அளவுக்கு பொறுமையா இருங்க. பொறுமையா இருந்து உங்களுடைய கோபத்தை நீங்க குறைத்து கொள்ளுங்க. கட்டாயமா உங்களுடைய கோபத்தை குறைக்கிறதுனால உங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு வெற்றியானது உங்களை வந்து சேர்ந்தடையும். இது உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்துக்கும் மிகப்பெரிய அளவுல உறுதுணையாகவும் நம்பிக்கையாகவும் உங்களுடைய பொறுமையானது இருக்கும். நீங்க பணம் இருக்கு அப்படின்னு இந்த ஒரு நேரத்துல அளவுக்கு மீறி நீங்க செலவழிக்க கூடாது. முடிந்த அளவுக்கு சிக்கனமா இருக்கணும். ஏன்னா எந்த ரூபத்துல இருந்தாலும் தேவையில்லாத செலவுகள் உங்களுக்கு ஏற்படக்கூடும். இதனால் நீங்க சேர்த்து வைத்த பணத்தை அந்த ஒரு செலவுக்காக நீங்க பயன்படுத்தலாம். தேவையில்லாம நீங்க ஆடம்பர செலவுகளை செஞ்சீங்க அப்படின்னா இதனால உங்களுக்கு பிற்காலத்துல தேவையில்லாத அளவுக்கு பாதிப்புகள் ஏற்படும். எனவே தேவையான அளவுக்கு செலவுகள் செய்யுங்க. முடிந்த அளவுக்கு செலவு செய்யறது அப்படிங்கிறத நீங்க குறைத்துக் கொள்வது நீங்களும் சரி, உங்களுடைய குடும்பத்தில் இருக்கவங்களும் உங்களுடைய துணைவியோ துணைவனோ அனைவரும் குறைத்துக் கொள்வது மிகவும் நல்லது. இந்த ஒரு நேரத்துல உத்தியோகத்துல உங்களுக்கு பணி சுமைகள் அதிகமாக இருக்கக்கூடிய நேரமாக இந்த சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு நேரமானது அமையும். உத்தியோகத்துல இருப்பவங்களுக்கு வேலை சுமை அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வியாபாரத்திலேயோ தொழிலையோ இருப்பவங்களுக்கு அது சம்பந்தமா வேலை செய்கின்ற அனைவருக்கும் இந்த ஒரு நேரத்துல புதிய புதிய நன்மைகளும் புதிய புதிய அளவிற்கு லாபங்களும் இந்த ஒரு நேரத்துல உங்களால் ஈட்ட முடியும். அரசு சார்ந்த பணிகளில் இழுவறிகள் உங்களுக்கு மறையும். இது வரைக்கும் அரசு வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்களோ இல்லைன்னா உங்க குடும்பத்துல இருப்பவங்களோ இல்லைன்னா உங்களுடைய குழந்தைகளுக்கோ நீங்க அரசு சம்பந்தப்பட்ட வேலையை எப்படியாவது வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நீங்க நீண்ட நாட்களா அலைந்து கொண்டிருந்திருப்பீங்க. அதற்கான அது இத்தனை நாட்கள் இழுத்தடித்து கொண்டே போய் கொண்டிருந்திருக்கும். அதற்கு ஒரு முடிவானது இந்த ஒரு நேரத்துல கிடைக்கும். இதன் மூலமா உங்களுடைய குழந்தைகளுக்கோ இல்லைன்னா உங்களுக்கு கூட இந்த ஒரு நேரத்துல அரசு சம்பந்தப்பட்ட வேலைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அது உங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய யாராவது ஒரு நபருக்கு கட்டாயம் கிடைக்கும். எனவே அரசு சம்பந்தப்பட்ட வேலைகள்ல நீங்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா விடாம ட்ரை பண்ணுங்க. கட்டாயம் இந்த ஒரு நேரத்தில் அது கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கட்டாயம் இந்த சிம்மம் ராசியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இருக்கின்றது.
இந்த ஒரு நேரத்துல உங்களுக்கு புதுசா ஏதாவது செய்யணும், புதுசா நம்ம தொழில் வந்து தொடங்கியிருக்கோம், அந்த தொழிலை எப்படி விரிவாக்க முடியும், எப்படி அதிகளவு லாபத்தை நம்ம தொழிலில் கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத நீங்க இந்த ஒரு நேரத்துல உங்க மனசளவுல இருந்து நீங்களே உணர்ந்து கொள்வீங்க. அப்படிப்பட்ட ஒரு நேரமாக புதுவிதமான சிந்தனைகள் உங்களுடைய மனசுல ஏற்படும். இதனால உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையும் உங்களால தீர்த்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட ஒரு நேரமாக சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு நேரமானது கட்டாயம் விளங்கும். சிம்மம் ராசியிலே இருக்கக்கூடிய விவசாயிகளோ இல்லைன்னா தினசரி வேலைக்கு செல்கின்றவர்களோ இந்த விவசாயம் சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்பவர்களுக்கு இந்த ஒரு நேரத்துல ஒரு தெளிவான